வணக்கம் நேயர்களே. ஒரு முறை ஒரு கூட்ட அரங்கில் ஒரு தலைவர் உரையாற்றி கொண்டிருக்கின்றார். அவர் மணிக்கணக்கில் பேசும் ஒரு தலைவர். தொடர்ந்து பேசிக்கொண்டு இருப்பதனால் நாக்கு வறண்டு விடுமே என்று அவருக்கு சோடா பாட்டில் ஒன்றை வைக்கிறார்கள். முன்பெல்லாம் மேடை பேச்சுகளில் சோடா பாட்டிலில் மேடையில் வைப்பது வழக்கமாக இருந்து வந்தது. ஆனால் தற்பொழுது எல்லா மேடைகளிலும் மினரல் வாட்டர் பாட்டில்கள் தான் வைக்கப்படுகிறது. சரி, விடயத்திற்கு வருவோம். அந்த தலைவர் தனது பேச்சுக்கிடையே அந்த சோடா பாட்டிலை எடுத்து ஒரு முடக்கு குடித்துவிட்டு அப்படியே வைத்து விட்டார். தலைவர் உரை நிகழ்த்தப்பட்ட பிறகு அந்த சோடா பாட்டிலை எனக்கு வேண்டும் உனக்கு வேண்டும் என்று போட்டி போட்டுக்கொண்டு அதை எடுக்க எடுத்து குடிப்பதற்கு முயற்சி செய்தனர் பொதுமக்கள். இதை பார்த்து கொண்டிருந்த அந்த கூட்டத்தை நடத்தியவர் ஒருவர் அந்த பாட்டிலை வாங்கி ஒரு அண்டா தண்ணீரில் கலந்து அதை எல்லோருக்கும் ஒரு டம்ளர் குடிக்க கொடுத்தார்களாம். ஒரு தலைவர் குடித்துவிட்டு மிச்சம் வைத்த சோடாவை தாங்கள் குடிக்க வேண்டும் என்று போட்டி போட்டு கொண்டது ஆச்சரியமாகத்தான் இருக்கிறதல்லவா? அந்த தலைவர் யார் என்று அறிந்து கொள்ளவும் ஆசையாக இருக்கிறதல்லவா? அந்த தலைவர் நம் தங்க தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்தான். அவர் அந்த சோடாவை குடித்துவிட்டு மிச்சம் வைத்த சோடாவை குடிக்க அவ்வளவு ஆசைப்பட்டனர் மக்கள் போட்டி கொண்டு என்று நினைக்கும் போது மிகவும் ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. இப்படி ஒரு மனிதர் மக்களின் மனதில் இடம் பிடித்திருக்கின்றாரா என்று நினைக்கும் போது எம்ஜிஆர் அவர்கள் மக்களின் மனதில் குடியிருந்த கோயில். அவர் ஒரு நாடோடி மன்னன், அவர் ஒரு விவசாயி. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இறந்தது பிறகு எம்ஜிஆரின் அலை இன்றளவும் தமிழகத்தில் வீசிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மக்களின் மத்தியில் எந்த மாதிரியான தாக்கத்தை அவர் ஏற்படுத்தியிருப்பார் என்று நினைக்கும் போது மிகவும் ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. எம்ஜிஆர் அவர்கள் நாடோடி மன்னன் படத்தை தானே இயக்கினார். அப்போது அவர் சொன்ன ஒரு விடயம் என்னவென்றால், நாடோடி மன்னன் என்ற எனது படம் நல்லபடியாக மக்கள் மத்தியில் வரவேற்பு பெற்று வெற்றி அடைந்தால் நான் மன்னன், அப்படி படம் வெற்றி அடையவில்லை என்றால் நான் ஒரு நாடோடி என்று சொன்னாராம். ஆனால் இந்த படம் எதிர்பார்க்காத அளவிற்கு பம்பர் ஹிட் அடித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். நூறு நாட்களுக்கு மேல் ஓடி வெள்ளி விழா கொண்டாடியது இந்த படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வெளியானது இந்த படமானது ஒரு கோடி ரூபாய் வசூலையும் எட்டிய முதல் தமிழ் திரைப்படம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த படத்திற்கு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் பாடல்கள் எழுதியிருப்பார்.
நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். சிலர் அல்லும் பகலும் தெரு கல்லாயிருந்து விட்டு அதிர்ஷ்டமில்லை என்று அலட்டிக் கொண்டார். விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார். ஆ விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார். உன் போல் குரட்டை விட்டோரெல்லாம் கோட்டை விட்டார். தூங்காதே தம்பி தூங்காதே, சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே. தூங்காதே தம்பி தூங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே. இது போன்ற பாடல்கள் பாடியே மக்கள் மத்தியில் மிகுந்த உயர்ந்த இடத்தை தக்க வைத்து கொண்டார் எம்ஜிஆர் அவர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களின் பாடல் வரிகள்தான் எம்ஜிஆர் அவர்களை மிக உயர்ந்த இடத்திற்கு கொண்டு சென்றது என்று சொன்னால் அது மிகையாகாது.
இந்த விடயத்தை எம்ஜிஆர் அவர்களே ஒரு நிகழ்வின் போது பதிவிட்டுள்ளார் என்று நினைக்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக நன்றி, வணக்கம்.